Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு மீஷோலேருந்து சூப்பரான ப்ராடக்ட் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னென்னா கொசு வலை தாங்க. மஸ்கிட்டோ நெட். ரொம்பவே இந்த கொசு வந்துட்டு குழந்தைங்கள ரொம்ப கடிக்குது. இப்போ அங்கங்கே வந்துட்டு ஜுரம் வந்துட்டு இந்த மலேரியா அந்த மாதிரி கொசுவால் நிறைய ஜுரம்லாம் வருது இப்போது. அதுவும் குளிர் டைம் வேறு. எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய செடி வேறு இருக்கிறதால ரொம்பவே கொசு வருது. அதுக்காக தான் சரின்ட்டு நான் வந்துட்டு கொசு வலை ஆர்டர் போட்டிருந்தேன் மீஷோவில் இருந்துட்டு. இந்த கொசு வலை வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி போன வாரமே ஒரு கொசு வலை ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. இதே கலர் சேம் கலர் தான். ஆனால் வந்துட்டு நான் அளவு எடுக்காமல் ஃப்ரீ சைஸ்ன்னொன்னா டோருக்கு கரெக்டாக இருக்கும்னு ஆர்டர் போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வாங்கினதுக்கப்புறம் பார்த்தோன்னா ரொம்பவே பெருசாக இருந்தது. அது நம்ம என்ன தான் அடித்தாலும் நம்ம கதவுல அந்த கட்டையில் அடித்தா தான் அவங்க கொடுத்த ஆணி வந்துட்டு அடிக்க முடியும், செவுரில் அதை அடிக்க முடியாது. சரின்ட்டு அதை அப்படியே ரிட்டன் போட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் ஆர்டர் போட்டிருந்தேன். மறுபடியும் கொசு வலை ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி கதவுலாம் அளந்து எடுத்துக்கிட்டேங்க. அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி தான் கரெக்டாக அந்த வாட்டி புக் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி கரெக்டாக இருந்ததுங்க கொசு வலை. கொசு வலை வந்துட்டு மொத்தம் 3 கலர் இருந்ததுங்க. பிளாக் ஒன்று, அதுக்கப்புறம் கிரே கலர், அதுக்கப்புறமா இந்த கலர். எனக்கு வந்துட்டு கிரே கலர் வந்துட்டு கொஞ்சம் அழுக்குப்பட்டால் தெரியுமோன்னு சொல்லிட்டு தான் இந்த கலர் ஆர்டர் போட்டிருந்தேன். எப்படி இருக்குமோன்னு பார்த்தேன். கரெக்டாக வந்ததுக்கப்புறம் நல்லா சூப்பராகவே இருந்தது. இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, பெரிய சைஸாக இருந்ததுன்னு. அது வரும்போதே பார்த்தேன். நல்லா கொசு வலை வந்துட்டு நல்லா குவாலிட்டியாக கலரும் நல்லா சூப்பராக இருந்தது. நடுவில் நடுவில் இந்த இலை மாதிரிலாம் டிசைன் வந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. நடுவில் இந்த மாதிரி மேக்னெட் இருக்குங்க. நம்ம எடுத்தோன்னா விட்டுட்டோன்னா அதுவே ஒட்டிக்கும். இதுதாங்க அவங்க கொடுத்துருந்த ஆணி. இதை வந்துட்டு கரெக்டாக அடிக்கணும், இல்லைன்னா அது வந்துட்டு வளைஞ்சிடுது. இது வந்துட்டு கரெக்டாக என் பையன் தாங்க பார்த்து அளந்து கொடுத்தான். ஒரு ஆள் மட்டும் இது ஒட்ட முடியாது. அதனால் என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா நானும் அவனும் சேர்ந்து தாங்க ஒட்டியிருந்தோம். இந்த டேப் வந்துட்டு நீளமாக நல்லா ஹைட்டுக்கு வரும். இது வந்துட்டு மேலே மட்டும் நல்லா திக்னஸாக நல்லா பெரிய டேப்பாக இருந்தது. இங்கே ஒட்டுறது, மேலே ஒட்டுறது இந்த டேப் வந்துட்டு அந்தந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக டேப் கொடுத்துருந்தாங்க. ஸ்க்ரூவும் கொடுத்துருந்தாங்க. நல்லா சூப்பராக கொசு வலைலாம் ஒட்டினதுக்கப்புறமா பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருந்தது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நானும் என் பையனும் சேர்ந்துட்டு சூப்பராக கொசு வலையை ஒட்டி முடிச்சிட்டோம். கொசு வலை அந்த டேப்லாம் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா அவங்க கொடுத்த அந்த ஸ்க்ரூ ஆணியை அடிச்சிட்டு அதுக்கு மேலே தாங்க கொசு வலை வந்து ஒட்டி வச்சோம். நம்ம இதை எடுத்து நம்ம வாஷ் கூட பண்ணிக்கலாம். துவைச்சோம்னா கூட கரெக்டாக இருக்கும். அந்த ஆணி அடிச்சிருக்கிறதுனால அது தனியாக அந்த டேப் பிரிஞ்சு வராது. அதுக்கு தான் அந்த ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ஒட்டினதுக்கப்புறம் அந்தளவுக்கு கொசுவும் கிடையாது. நம்ம என்ன தான் நம்ம ஓப்பன் பண்ணாலும் டக்குன்னு அதுவே ஒட்டிக்கும். அதனால் வந்துட்டு நம்ம எடுத்து எடுத்து மூடி விடணுன்றதும் கிடையாதுங்க. என்ன ஒரே ஒரு இதுன்னா சேஃப்டி கேட்டு இரும்பில் இருக்கிறதால அந்த மேக்னெட் வந்துட்டு அந்த கேட்டில் கொஞ்சம் லைட்டாக ஒட்டிக்குது. அது மட்டும்தான் பிரச்சனையே தவிர, ஆனால் கொசு வலை வந்துட்டு நல்லா குவாலிட்டியாகவும் நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு 679 ரூபாங்க. இதை விட கம்மி ப்ரைஸ்லையும் இருக்குது. ஆனால் குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கினதுக்கு கரெக்டாக இருக்குங்க. நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும். நம்ம வேணுங்கிறப்ப அதை எடுத்து விட்டுட்டு வேணாங்கிறப்ப நம்ம பகலில் வந்துட்டு இதை எடுத்து கட்டுற மாதிரி ரெண்டு சைடுமே கொடுத்துருக்காங்கங்க. நம்ம பகலில் வந்துட்டு நம்ம அதை எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
Meeshoவில் பொருள் நல்லா இருந்தால் மட்டும்தாங்க நான் வீடியோ எடுத்து போடுவேன். இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு யாருக்கா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.